Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். இணைய மோசடி தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் வானிலையில் மாற்றம், அவதானமாக செயல்படுமாறு அறிவுறுத்தல். ஆறு அமைச்சர்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு விசாரணை. மத்தள ராயபக்ஷ விமான நிலையம் தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம். டிட்வா புயல் உருவாகிய பாதையில் உருவாகவிருக்கும் புதிய காற்று சுழற்சி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மத்திய மாகாண பாடசாலைகளுக்கு மண் சரிவு அபாயம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கண்டியில் அடையாளம் தெரியாத ஆணின் சடலம் மீட்பு. டிட்வா பேரிடரால் அனாதைகளாக்கப்பட்டுள்ள இருபதாயிரம் சிறுவர்கள். ஹம்பாந்தோட்டையில் ஜானி தாக்கி பெண்ணொருவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் அண்மையில் பதிவான பேரனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அடுத்த கட்ட கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சமையலறை உபகரணங்களுக்காக வழங்க உத்தேசிக்கப்பட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரை மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் நிவாரண சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த கொடுப்பனவுக்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக அதன் மேலதிக செயலாளர் கே ஜி தர்மதிலக தெரிவித்துள்ளார். இதேவேளை இருபத்தைந்தாயிரம் மற்றும் ஐம்பதாயிரம் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு காணி உரிமை அவசியமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிட்வா பேரிடர் காரணமாக மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண பணத்தை இணையத்தில் மாற்றும் போது பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு வலியுறுத்தியுள்ளது. இணையத்தில் தொடர்ந்து மோசடிகள் இடம்பெறுவதனால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா பேரிடர் காரணமாக நாட்டில் ஏற்பட்ட பாரிய இழப்பை ஈடு செய்ய மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண நிதி மோசடி செய்யப்படுகின்றது. இவ்வாறு நன்கொடையாளர்களை ஏமாற்றிய பல போலி வலைத்தளங்கள் அடையாளம் காணப்பட்டு மூடப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமுனுபொல தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பண்டிகை காலத்தில் பரிசு வென்றதாக கூறும் மோசடியான தொலைபேசி செய்திகளுக்கு எதிராக பொதுமக்களை எச்சரித்த அவர், இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகளால் மக்கள் தவறாக வழிநடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த முப்பத்தாறு மணத்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வடக்கு மாகாணத்தின் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாடு, வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அமைச்சர்கள் ஆறு பேருக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிதி சலவை சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் சொத்து குவித்தமை குறித்து விரிவான விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆறு அமைச்சர்களுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி ஐந்து அமைச்சரவை அமைச்சர்களும் ஒரு பிரதி அமைச்சர் இந்த விசாரணை வலைக்குள் சிக்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அமைச்சர்கள் சொத்துக்களை குவித்த விதம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்க, குமார ஜாயக்குடி, சுனில் ஹந்துன்னெத்தி, நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலா ஆகியோருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பிக்க லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. ஊழல் மோசடி விரயம் என்பவற்றுக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி ஹமந்த துஷாரா என்பவர் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் செய்த முறைப்பாடின் அடிப்படையில் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக கமந்த துஷார என்பவரை எதிர்வரும் முப்பதாம் திகதி லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது என தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
மத்தள ராயபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தை அரச தனியார் பங்களிப்பு வேலை திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கான முன்மொழிவு ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். அதே சமயம் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மத்தள விமான நிலையத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த முன்மொழிவு அமைச்சரவையிலும் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெறப்படும் என தெரிவித்த அமைச்சர் அதனைத் தொடர்ந்து விமான நிலையத்திற்கான விருப்ப கோரல்கள் அழைக்கப்படும் என்று குறிப்பிட்டார். அத்துடன் மத்தள விமான நிலையத்துடன் இணைந்து வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தற்போது வரை மூன்று தனியார் நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வேலை திட்டத்தின் கீழ் விமான திருத்த பணிகள், பயிற்சிகள் மற்றும் எரிபொருள் விநியோகம் போன்ற பல்வேறு துறைகளில் முதலீட்டு வாய்ப்புகளை திறக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் அதிகாலை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேஷியாவிற்கு மேற்காக காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் பதிவிட்டுள்ள பதிவில், இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் முப்பத்தொன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரவு அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவிலுக்கு கிழக்காக நூற்று எழுபத்தொரு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு பின்னர் இலங்கையின் தென்கிழக்கு கரையை அண்மித்து அதன் பின்னர் இலங்கையின் தெற்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் கவனிக்க வேண்டிய விடயம் ஜாதனில் டிட்வா புயலின் உருவாக்கத்துக்கு காரணமாக விளங்கிய காற்று சுழற்சி ஆரம்பத்தில் இலங்கையின் தென்கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி எந்த திசையில் நகர்ந்ததோ அதே பாதையில் உருவாகவிருக்கும் காற்று சுழற்சியும் நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதே காற்று சுழற்சி மேற்கிலிருந்து பின் மீள கிழக்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு மாறாத துன்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இது அவ்வாறு அமையாது. இதனால் எதிர்வரும் இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்கள் எதிர்வரும் இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மழை பெறத் தொடங்கும். வடமத்திய, தென், சப்ரகமுவ, மேற்கு, வடமேல் மாகாணங்கள் எதிர்வரும் இருபத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மழை பெறத் தொடங்கும். எதிர்வரும் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
மத்திய மாகாணத்தில் உள்ள பல பாடசாலைகள் மண்சரிவு அபாயத்தில் இருப்பதாகவும் இது குறித்து உரிய அதிகாரிகள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அண்மைய சீரற்ற வானிலையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் உள்ள பல பாடசாலைகள் மண்சரிவு அபாயத்திற்கு நேரடியாக முகம் கொடுத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தர மதிப்பீட்டு அறிக்கையின்படி கண்டி மாவட்டத்தில் ஹசலக பகுதியை தவிர வேறு எந்த பாடசாலைகளும் பெரிய அளவில் அபாய நிலையில் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சில பாடசாலை வளாகங்களை பொறியியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்த முடியும். ஆனால் அவ்வாறு செய்ய முடியாத பாடசாலைகள் குறித்து கல்வி அதிகாரிகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதோடு அவற்றுக்கு மாற்று தீர்வுகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மாகாணத்தில் உள்ள நூற்று அறுபது பாடசாலைகளை உள்ளடக்கிய விரிவான மதிப்பீட்டு அறிக்கை ஏற்கனவே கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மஹஜாவ பகுதியில் உள்ள வீடொன்றின் பின்னால் நேற்று அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் சுமார் ஐம்பது வயதுடையவராக இருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் உயிரிழந்தவர் சுமாராக ஐந்து அடி இரண்டு அங்குல உயரம் கொண்டவர் என்றும் சாம்பல் மற்றும் வெள்ளை நிற ஆடை அணிந்திருந்தார் என்றும் போலீசார் அடையாளப்படுத்தினர். போலீசாரால் மீட்கப்பட்ட ஆணின் சடலம் கண்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கண்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் ஏற்பட்ட டித்வா வெள்ள பேரிடரால் சுமார் இருபதாயிரம் சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூக விஞ்ஞான பிரிவு சங்கத்தின் தலைவர் மைதிலி ரதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கம் சமூக விஞ்ஞான பிரிவு நடத்திய பேரிடரை எதிர்கொள்வோம் நல்லூரில் வெள்ளம் கருத்தமர்வு நிகழ்வில் தலைமையுரையாற்றியும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல தசாப்தங்களின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பாரிய பேரிடராக டித்வா வெள்ள பேரிடர் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒட்டுமொத்த இலங்கையிலும் அதன் பாதிப்புகள் உணரப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தினால் அறுநூற்று ஐம்பது பேர் உயிரிழந்ததுடன் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கின்ற நிலையில் சுமார் இருபதாயிரம் சிறுவர்கள் அனாதைகளாக்கப்பட்டுள்ளனர். நான்கு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஐயாயிரத்து எழுநூறு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளது. ஹம்பாந்தோட்டை பூந்தல வனப்பகுதியில் காட்டுஜானை தாக்கியதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை பூந்தல வனப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அம்பாந்தோட்டை வெளிகட்ட சந்தி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்ற போது பெண்ணை காட்டு ஜானை தாக்கியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மேலும் பெண் காட்டுஜானை தாக்கியதில் படுகாயமடைந்து ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பெண்ணின் சடலம் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஹம்பாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.